Hello friends, welcome to என்ன ஒரு ருசி. இன்னைக்கு என்ன ஒரு ருசியில் சிக்கன் ரோஸ்ட் சிம்பிளாக டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சிக்கன் ரோஸ்ட் யார் பண்ணாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே இது கண்டிப்பாக பிடிக்கும். இந்த சிக்கன் ரோஸ்ட்டு நம்ம ஏதாச்சும் அக்கேஷன் இல்லைனா ஈவினிங் ஸ்டார்டர்ஸ் இல்லைனா சாம்பார், ரசம் இதில் சாப்பிட்டாலும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியும் இருக்கும். இப்போ லேட் பண்ணாமல் நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ரெகுலராக போடுற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த சிக்கன் ரோஸ்ட்டுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இந்த மசாலானால தான் நம்ம சிக்கன் ரோஸ்ட்டுக்கு அவ்வளோ டேஸ்ட் வரும். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் டூ டேபிள் ஸ்பூன் தனியா எடுத்துக்கோங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரா, ஒரு table spoon pepper, star anise ஒன்று, பட்டை, லவங்கம் நாலு, ரெண்டு பிரியாணி இலை. இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆனதும் ஆறுனதுக்கப்புறம் மிக்சரில் கிரைண்ட் பண்ணிக்கலாம். கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் இதில் நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய் நல்லா ஃப்ரை ஆனதும் இதில் நம்ம ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியன் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனதும் இதில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் க்ளீன் பண்ணி வச்ச சிக்கன் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து இதில் இப்போ நம்ம ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள், ஒரு டேபிள் ஸ்பூன் காரம், ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து இதில் நம்ம ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகுற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆனதும் நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணி பாருங்கள். நல்லா வெந்துருச்சுன்னா இப்போ நம்ம இதில் ரெடி பண்ணி வச்ச மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. மசாலா போட்டதுக்கப்புறம் ஒரு டூ மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக சிக்கன் ரோஸ்ட் ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ஸ்பைஸியாக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம் மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.